நெக்ஸ்ட்டு வந்து மீதி கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு. அந்த அமௌண்ட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த சில்வர் காயின் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். Hello guys, welcome to my channel. இந்த வீடியோ வந்து T N P S C பற்றியோ இல்லைனா வந்து ஸ்டடி ரிலேட்டடான வீடியோ வந்து கண்டிப்பாக கிடையாது. இதில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னோடய பர்சனல் லைஃப்பில் நடந்த ஒரு ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்டை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் வந்து என்னோடய Happy Moments வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ that இந்த வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து ஒரு ஆப்டிடியூட் ஃபேக்கல்ட்டியாக வந்து ஒரு அகாடமியில் இப்போ வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். டெம்பரரியாக ஒரு ஒர்க் வந்து எனக்கு கிடச்சிருக்குன்னு நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதெல்லாமே பார்த்துட்டு நிறையா டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ that வந்து நான் ஒர்க் பண்ணி ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் எனக்கு சேலரியும் க்ரெடிட் ஆயிடுச்சு. பட் வந்து நான் லேட்டாக தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது நான் எப்போயோ வாங்கிட்டேன். பட் எனக்கு சுச்சுவேஷன்னால கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. இனிமேட்டு நான் வந்து ரெகுலராக தான் வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். ஓகே, நான் எவ்வளோ சேலரி எனக்கு வந்துச்சு, அந்த சேலரியில் நான் என்ன பண்ணேன் அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வந்து வீடியோக்குள்ளே வந்து இப்போ போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து என்னென்னா, என்னோடய சேலரியில் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி ஒன்று பண்ணணுன்னு தான் ஆசை. இதே ஃபுட் வாங்கி கொடுக்குறதோ ஸ்வீட் வாங்கி கொடுக்குறதோ இதெல்லாம் வேணாம். ஏன்னா அது அந்த மொமெண்ட்டோட அது போயிடும், அந்த செகண்டோட. பட் வந்து ஏதாச்சும் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் நம்ம பண்ணோம்னா அது வந்து எப்போ பார்த்தாலும் நம்மளோட சேலரி ஃபஸ்ட் சேலரியில் நம்ம பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தான் ஃபோக்கஸ்டாக வந்து வாங்கினேன். கிஃப்ட் மாதிரி. கிஃப்ட் மீன்ஸ் காமனாக சொல்லணுன்னா நான் ட்ரெஸ் தான் வந்து எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு யங்கர் பிரதர் இருக்காங்க. அப்புறமேட்டு டேடி, மம்மி அண்ட் என்னோடய பிரதர் மூணு பேர்த்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து வாங்கினேன். அந்த ட்ரெஸ்லாம் வந்து உங்கள்கிட்ட இப்போ நான் ஷோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷர்ட் தான். இந்த ஷர்ட் வந்து நான் எங்கள் டேடிக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து எங்களோட ஊரில் இருக்க ஒரு சின்ன கடையில் தான் வாங்கினேன். ரொம்ப பெரிய கடையிலலாம் வாங்கலை நான். ஏன்னா அந்தளவுக்கு நான் சேலரியும் வாங்கலை. அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் சின்ன கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாரீ வந்து எங்கள் மம்மிக்காக நான் வாங்கினது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கிளாத் ஆகட்டும், தென் இந்த கலர் ஆகட்டும், இந்த பேட்டர்ன் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. ஸோ that வந்து இதை பார்த்ததையுமே எனக்கு பிடிச்சனால நான் வாங்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய பிரதர் இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவருக்காக வந்து இந்த ஷர்ட் வந்து வாங்கினேன். இந்த ஷர்ட்டும் அப்படி தான். எல்லாமே ரொம்ப பெரிய கடையிலலாம் எதுவுமே வாங்க கிடையாது. எல்லாமே சின்ன சின்ன ஷாப்பில் தான் வாங்கினேன். அண்ட் then வந்து எனக்காக நான் எதுவுமே வாங்கிக்கல. சேலரியெல்லாம் முடிஞ்சே போச்சு, அதுக்குள்ளே தீர்ந்துருச்சு. எப்படி தீர்ந்துச்சுனே தெரில. இப்போது வந்து நான் எவ்வளோ சேலரி வாங்கினேன்னா, ஆக்சுவலாக என்னோடய சேலரி வந்து டென் கே மந்த்லி வந்து டென் கே. பட் வந்து இந்த டைம் நான் ஒரு ஃபைவ் டேஸ் லேட்டாக ஜாயின் பண்ணனால எனக்கு வந்து எயிட் கே எயிட் கே பக்கம் தான் எனக்கு சேலரி வந்துச்சு. ஸோ that இந்த டைம் ரொம்ப கம்மி தான். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்லாம் வாங்கினது போக அந்த செலவு இந்த செலவுன்னு வீட்டு செலவெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஆக்சுவலாக நாங்கள் வந்து இது ஒரு எதுக்காக ஒரு என்ன சொல்கிறதுனா, நானும் ஜாப் போகிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் போக கிடையாது, வீட்டு சுச்சுவேஷனுக்காக தான் ஜாப் போகணுன்னு ஒரு கட்டாயம். ஸோ that தான் நான் ஜாப் போகிறேன். அதனால் ரொம்ப ஆடம்பர செலவெல்லாம் பண்ணுற அளவுக்கு மனசு இல்லை. அதனால தான் வந்து தேவையானது மட்டும் செலவு பண்ணிட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மீதி கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு. அந்த அமௌண்ட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த சில்வர் காயின் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த காயின் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து கோல்டு ரேட் எங்கேயோ போயிடுச்சு, பட் வந்து சில்வர் வந்து அதுவும் ஏறிட்டே இருக்குது. ஸோ that வந்து ஒரு காயின் மாதிரி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ that வந்து அது அதையும் வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான். எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பிரண்ட்டுக்கும் ஒரு ட்ரீம் என்னவாக இருக்கும்னா, ஒரு கவர்மெண்ட் சேலரி வாங்கி அதில் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், நம்ம படிக்க வச்சவங்க ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எல்லாமே பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நானும் ஒரு ஹோப்போடு தான் இருக்கேன். நீங்களும் ஒரு ஹோப்போடு இருங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு நடக்கும். இமேஜின் பண்ணிகிட்டே இருந்தேன். இது வந்து ஒரு டெம்பரரி ஜாப் தான், பட் இதுக்கே இவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னா நம்ம கவர்மெண்ட் ஜாப் போயிட்டு அந்த சேலரியில் வந்து அது க்ரெடிட் ஆகி நம்ம அது அதை யூஸ் பண்ணுற அந்த ஹாப்பினஸ் எப்படி இருக்கும் அப்படிலாம் யோசித்து பார்த்தேன். அதெல்லாம் ஒரு தனி ஃபீல் தான். ஸோ that வந்து ஹோப்போடு படிங்க, எப்பயுமே ஹோப் விட்டுறாதீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எனக்காக பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், என் பர்சனல் தான், வேஸ்ட் ஆஃப் டைம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்கன்னு. பட் எனக்காக பார்த்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.